மகாராஷ்டிராவில் உள்ள பண்டரிபுரம் கோயிலை போன்றே கட்டப்பட்டிருக்கிற கோயில் இது.
राम नाम
மதுரை மீனாட்சி அம்மன் இந்த கோவில் அமைந்துள்ள ஊரில் பிறந்ததாக ஐதீகம்.
भजले राम नाम सुखधाम।
தமிழ்நாட்டின் ஆன்மீக பயணத்தில் மறைந்திருக்கும் ஒரு பொக்கிஷம்
भजले राम नाम सुखधाम।
இதுதான் தென்னாங்கூர் பாண்டுரங்க சுவாமி திருக்கோவில். ராஜ அலங்காரத்தில் காட்சி தரும் பாண்டுரங்கன் ருக்மணியை காண நாள்தோறும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆன்மீகமும் அதிசயமும் நிறைந்த இந்த திருக்கோயில் தரிசனத்தை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். வந்தவாசியிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலும் காஞ்சிபுரத்திலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவிலும் தென்னாங்கூர் கிராமம் அமைந்திருக்கிறது. இந்த ஊர் தட்சிண அலசியம் என்றும் தட்சிண பந்தலூர் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்குதான் பிரசித்தி பெற்ற பாண்டுரங்கன் ரகுமாயி திருக்கோவில் அமைந்திருக்கிறது. மூலவர் பாண்டுரங்க சுவாமியாக ஸ்ரீ கிருஷ்ணரும் தாயார் ஸ்ரீ ருக்மணியாக ரகுமாயும் காட்சி தருகிறார்கள். இந்த கோவிலின் நுழைவாயில் 5 நிலை ராஜகோபுரமாக காட்சி தருகிறது. இது கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. 4 சுற்றுகளிலும் அழகிய கோபுரங்கள் சாளுக்கியபாணி கட்டடக்கலையில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. கிழக்கு நுழைவாயிலில் பலிபீடம் மற்றும் 16 தூண்கள் கொண்ட திறந்த அழகிய சபா மண்டபம் அமைந்திருக்கிறது. இந்த மண்டபத்தில் கருடாழ்வார் பாண்டுரங்க பகவானையும் ரகுமாயி தேவியையும் வழிபடுவதை காண முடியும். இந்த மண்டபம் நாம சங்கீர்த்தனம் மற்றும் தியானத்திற்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சபா மண்டபத்திலிருந்து கோவிலின் மகா மண்டபத்தினுள் நுழையும் போது சுவர்களில் கிருஷ்ணலீலாவின் அழகிய கண்ணாடி ஓவியங்களை நாம் பார்க்கலாம். மகா மண்டபத்தின் குவிமாட கூரையில் உள்ள ராசலீலா சுவரோவியங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. கருவறை நுழைவாயிலின் இருபுறமும் உள்ள துவார பாலகர்களின் பஞ்சலோக சிலைகள் நம்மை வரவேற்கின்றன. துவார பாலகர்களுக்கு அருகில் கூர்மதாசர் இருக்கிறார். காவல் தெய்வங்களும் தெய்வீக உருவங்களால் அலங்கரிக்கப்பட்ட அலங்கார வெள்ளிக்கதவும் கருவறையின் நுழைவாயிலில் அமைந்துள்ளன. மகா மண்டபத்தை அடுத்து அர்த்த மண்டபம் மற்றும் கர்ப்பகிரகம் என 2 பகுதிகளையும் கொண்ட இடத்தில் பக்தர்கள் தரிசனம் மற்றும் தியானத்தில் அமர்ந்து பாண்டுரங்கனை தரிசிக்க முடிகிறது. அந்த அர்த்த மண்டபத்தின் உட்புற மேற்கூரை கிருஷ்ண பகவானின் கண்ணாடி இழை ஓவியங்களையும் தசாவதார சித்தரிப்புகளையும் தாங்கி நிற்கிறது. ஆசியாவிலேயே ஸ்ரீ கிருஷ்ணரின் பாலலீலாவின் கண்ணாடி இழை ஓவியங்களை கொண்ட ஒரே கோவில் இதுதான். கர்ப்ப கிரகத்தில் பாண்டுரங்க பகவான் 12 அடி உயரமும் ருக்மிணி தேவியான ரகுமாயி 10 அடி உயரமும் கொண்டு பிரம்மாண்ட உருவில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார்கள். இடதுபுறத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாளின் உற்சவ விக்கிரகங்களும் காட்சி தருகின்றன. ஸ்ரீ சுதர்சன சக்கர ஆழ்வார், யோக நரசிம்மர் மற்றும் ஸ்ரீனிவாச பெருமாளின் வெள்ளி சிலை ஆகியவையும் கர்ப்பகிரகத்தில் உள்ளன. இக்கோவிலின் நித்திய உற்சவ மூர்த்தியாக ஸ்ரீ கோவிந்த பெருமாள் தன் துணைவிகளான ருக்மிணி சத்யபாமா ஆகியோருடன் காட்சி தருகிறார். அச்சுதராஜன் இக்கோவிலின் கீர்த்தி உற்சவர். அவரது துணைவிகளான ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி ஆகியோரும் கற்பகிரகத்தில் இருக்கிறார்கள். உற்சவ மூர்த்தியான கோவிந்த பெருமாளின் துணைவியர்களான ருக்மணி சத்யபாமா ஆகியோரின் கல்யாண உற்சவம் சனிக்கிழமை தவிர அனைத்து நாட்களிலும் தொடர்ந்து நடைபெறுகிறது. வேத மரபு மற்றும் அஷ்டபதி சௌர்ணிகை பஜனை பாரம்பரியம் இரண்டும் பின்பற்றக்கூடிய கோவில் இது. அதனால் இந்த கோவிலில் நடத்தப்படும் கல்யாண உற்சவம் தனித்துவமாக இருக்கிறது. திருமண கொண்டாட்டங்கள், வழக்கமான அன்னதானம், திருமூர்த்தி சத்குருக்கள் சுவாமி ஞானானந்தகிரி, சுவாமி ஹரிதோஸ்கிரி மற்றும் சுவாமி நாமானந்தகிரி ஆகியோரால் பரிந்துரைக்கப்பட்ட மிக முக்கியமான சேவையாகும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த கோவிலில் அன்னப்பாவாடை திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் பாண்டுரங்க பகவான் சித்திரன்னம் எனப்படும் பல்வேறு வகையான அரிசியால் வழிபடப்படுகிறார். இது பக்தர்களுக்கு செழிப்பை அளிக்கும் ஒரு பிரார்த்தனையாக கருதப்படுகிறது. பக்தர்கள் பாண்டுரங்கனையும் ரகுமாயி தேவியையும் வழிபாடு செய்து முடித்து 4 பரந்த பிரகாரங்களை சுற்றி வரும்போது அந்த பிரகாரங்கள் அழகிய மலர் செடிகளோடு ரம்மியமாக காட்சி தருவதை காண முடியும். வெளிப்புற சுற்றுப்பாதையில் இருந்து ஒடிசாவின் பூரி ஜெகநாதர் வடிவத்தில் உள்ள கர்ப்பகிரக விமானத்தை பக்தர்கள் பரவசமாக பார்ப்பதையும் நாம் பார்க்கலாம். இந்த கோபுரம் 120 அடி உயரமும் 9.5 அடி உயரத்தில் தங்க கலசமும் அதன் மேல் சுதர்சன சக்கரமும் அமைந்திருக்கின்றன. ஆஷாட ஏகாதசி அன்று உற்சவ மூர்த்தியான ஸ்ரீ கோவிந்த பெருமாள் தன்னுடைய துணைவியர்களான ருக்மணி மற்றும் சத்யபாமாவுடன் 4 பிரகாரங்களை சுற்றி ஊர்வலமாக கோவிலிலிருந்து வெளியே வருகிறார். கார்த்திகை ஏகாதசி அன்று கீர்த்தி உற்சவ மூர்த்தியான அச்சுதராஜன் மற்றும் அவரது துணைவியர்களான ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி ஆகியோர் கோவிலிலிருந்து ஊர்வலமாக வருகிறார்கள். இந்த 2 நாட்களிலும் பக்தர்கள் ஊர்வலத்தில் சேர்ந்து 4 பிரகாரங்களையும் சுற்றி பாடி நடனமாடி நாம சங்கீர்த்தனம் செய்வது கண்கொள்ளா காட்சி. சுவாமி ராஜ அலங்காரத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காட்சி தருகிறார். ராஜஸ்தான் இளவரசரை போல தலைப்பாகை அணிந்து மயில் இறகுகளுடன் மகர குண்டலம் அணிந்து அலங்கரிக்கப்படுகிறார். பின்னர் பாண்டுரங்கனின் நெற்றியில் கஸ்தூரி திலகத்தாலும் கழுத்தில் மாலைகளாலும் அபிஷேகம் செய்யப்படுகிறார். அவரது இடுப்பில் ஒரு வாள் காணப்படுகிறது. அழகான பாதுகைகளை அவரது தாமரை பாதங்கள் தாங்கி நிற்கின்றன. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இறைவனுக்கும் இறைவிக்கும் நறுமண வாசனை திரவியங்கள், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், சந்தன குழம்பு மற்றும் இளநீர் ஆகியவற்றால் திருமஞ்சனம் செய்யப்படுகிறது. இந்த நாளில் வெள்ளி கவச அலங்காரத்தால் அலங்கரிக்கப்பட்ட இறைவனையும் இறைவியையும் தரிசிக்க முடிகிறது. இக்கோவிலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேர்த்தியான அலங்காரத்தில் இறைவன் காட்சி தருகிறார். புரட்டாசி மாதத்தின் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இறைவனுக்கு வெள்ளிக்கவசம் சாத்தப்படுகிறது. சக்கரம், கௌஸ்தூபம், சாலிகிராம மாலை, சகஸ்ரநாம மாலை, மார்பின் இடதுபுறத்தில் மகாலட்சுமி தேவி மரகத பதக்கம், இடுப்பில் வாள், மகரகண்டி, நாகாபரணம், தங்க கிரீடம், நெற்றியில் கஸ்தூரி திலகம், பீதாம்பரம் போன்ற அலங்காரங்களுடன் இறைவன் காட்சி தருகிறார். அதேபோல் வெங்கடாஜலபதி அலர்மேலு மங்கை தாயார் வடிவில் காட்சி தருவதை தரிசிப்பது பேரின்பம். தமிழ் புத்தாண்டு தினத்தன்று விஷுக்கனியை முன்னிட்டு குருவாயூரப்பனின் வடிவத்தில் பழங்களால் அலங்கரிக்கப்படுவதோடு பல்வேறு வகையான பருப்பு வகைகள் மற்றும் நாணயங்கள் தட்டுக்களில் வைக்கப்பட்ட நிலையில் பக்தர்கள் தரிசனம் செய்கிறார்கள். கோகுலாஷ்டமி அல்லது ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி நாளில் இறைவன் வேணுகோபால் வடிவில் காட்சி தருகிறார். அவரது உடை முத்துக்கள் வைரங்களால் தைக்கப்பட்ட நீல நிற துணியால் ஆனது. கோகுலாஷ்டமியை தொடர்ந்து நாமகீர்த்தன மண்டபத்தில் சப்தாகம் நடத்தப்படுகிறது. கோவர்த்தன கிரிதாரி, ராஜகோபாலன் மற்றும் கீதாபதேசம் செய்த பார்த்தசாரதி போன்ற பல்வேறு வடிவங்களில் இறைவன் காட்சி தருகிறார். ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி நாளில் ராதா கிருஷ்ணராக சந்தன குழம்பு காப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. மார்கழி மாதம் ஆருத்ரா பௌர்ணமியின் போது பாண்டுரங்க பெருமானும் அவரது ரகுமாயி தேவியும் வெண்ணெய் காப்பு அலங்காரத்தில் காட்சி தருகிறார்கள். மாதந்தோறும் உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் உற்சவமூர்த்தி தங்க ரதத்தில் வைக்கப்பட்டு ரதோற்சவம் நடத்தப்படுகிறது. பாண்டுரங்கன் ரகுமாயி கோவில் வளாகத்தினுள் ஸ்தல விருட்சமாக தமள விருட்சம் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சாகேத், ஒடிசாவில் உள்ள சாட்சி கோபால் ஆகிய 2 இடங்களில்தான் இத்தகைய மரம் இருக்கிறது. புராண கதைகளின்படி துவாபர யுகத்தில் இந்த மரத்தின் கீழ் ஸ்ரீ கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசித்த போது ஸ்ரீ ராதாதேவி அதை கேட்டு கிருஷ்ணருடன் ஐக்கியமானதாக ஐதீகம். பக்தர்கள் தங்கள் விருப்பங்கள் நிறைவேற இந்த மரத்தின் முன் நின்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அத்துடன் 12 தடவை சுற்றி வருகிறார்கள். இந்த திருக்கோயில் கடந்த நூற்றாண்டின் இறுதியில் கட்டப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ ஞானானந்த சுவாமிகளின் சீடரான ஸ்ரீ ஹரிதோஸ்கிரி சுவாமிகள் இக்கோவிலை கட்டியிருக்கிறார். பாண்டுரங்கன் கோவில் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும் திறந்திருக்கிறது. மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கிறது. கோவில் அமைந்திருக்கக்கூடிய தென்னாங்கூர் கிராமத்திற்கு காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி நோக்கி செல்லக்கூடிய பேருந்துகளில் பயணம் செய்து அடைய முடியும். பிரதான சாலையில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு செல்ல பஸ் நிறுத்தம் அருகிலேயே ஆட்டோக்கள் காத்திருக்கின்றன. கார்களில் எளிதில் கிராமத்திற்கு சென்றடைய முடியும். ரயில்களில் பயணம் செய்பவர்கள் காஞ்சிபுரம் ரயில் நிலையத்தில் இறங்கி பின்னர் பஸ் மூலம் இந்த கிராமத்தை அடையலாம். சென்னையிலிருந்து இக்கோவில் 125 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. பாண்டுரங்க சுவாமிகள் கோவிலுக்கு எதிரில் ஸ்ரீமடத்தில் ஞானானந்தகிரி சுவாமிகளுக்கு தனி ஆலயமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த சோடாட்சரி அம்பாள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தினமும் நாவரண பூஜை நடத்தப்படுகிறது. மதுரை மீனாட்சியம்மன் இந்த தென்னாங்கூரில்தான் பிறந்தார் என்பது ஐதீகம் என்பதால் அந்த ஊரில் நீண்ட காலத்திற்கு முன்பே சிவன் கோயில் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பழமையான சிவன் கோயிலின் பெயர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம். பாண்டுரங்கன் கோவிலுக்கு வருவோர் தவறாமல் இங்குள்ள சிவன் கோவிலுக்கும் சென்று வருவதை பார்க்க முடிகிறது. நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.